Hi friends, welcome to Sirpika kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட். ஒரு எக் ஒயிட் ஆம்லெட் பண்ண போகிறேன் மில்லட் ஃப்ளேக்ஸை வச்சு. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து egg white omelette egg white எடுத்து வச்சுருக்கேன். எக் ஒயிட் இது. ஸோ ஜிம்முக்கு போகிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க மேக்ஸிமம் எக் ஒயிட் தான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து எக் ஒயிட்டில் வந்து மில்லட் ஃப்ளேக்ஸை வச்சு ஒரு ஆம்லேட் பண்ண போகிறேன். ஸோ எக் ஒயிட் இது. இப்போ கொஞ்சமாக ஆனியன் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஆனியன் எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போடுறேன். இப்போ பாலக்கீரை போடுறேன். ஸ்பினாச்சுன்னு சொல்லுவாங்க பாலக்கீரை. பாலக்கீரை வந்து அவ்வளோ ஹெல்த்தி. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு சாத்தே பண்ணி கூட சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சீக்கிரமாகவும் குக் ஆகிடும். ஸோ பாலக்கீரை போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் திணை அவல் போடுறேன் நான். திணை ஃப்ளேக்ஸ் நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டாலும் போதும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு பெப்பர் போட்டுக்கிறேன். பிளாக் பெப்பர் லைட்டாக. நீங்கள் வேணும்னா பிளாக் பெப்பர் போட்டுக்கலாம், இல்லை வேணான்னா நீங்கள் சில்லி கூட போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. இப்போ கல் நல்லா சுட்டுடுச்சு உங்களுக்கு. நான் லைட்டாக ஆயில் கீழே வந்து லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன், ஏன்னா ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. இப்போ நம்ம ஆம்லேட்டை போட்டு குக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம ஆம்லேட் போட்டுக்கலாம். நீங்கள் திணை மட்டும்தான் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் கூட சாமை, வரகு எது எது உங்களுக்கு லைக் பண்ணுறீங்களோ நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு, நம்ம எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு வந்து திணை ஆம்லேட் வந்து உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இது ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி. மார்னிங் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் நீங்கள் ஹெல்த்தியாக நல்லா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். So thank you for வாட்சிங் our channel. So omelette ready ஆகிடுச்சு. இது ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி நீங்கள் மார்னிங் எடுத்துக்கலாம். Thank you for வாட்சிங் our channel. Subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.